குன்னூரில் நடைபெற்ற நகராட்சி கூட்டத்தில் கட்டடங்களுக்கு சீல் வைப்பதில் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதாக பல பெண் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சி கூட்டம் நடைபெற்றது. முதலில் கரூரில் தவெக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்பு 4 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பெண்களுக்கு முதலில் பேச தலைவர் சுசீலா அனுமதி அளித்தார். இதில் பேசிய நகரமன்ற உறுப்பினர்களான உமா, காவேரி, வசந்தி ஆகியோர் பேசுகையில், நகராட்சி சார்பாக பல்வேறு பகுதிகளில் விதிமீறிய கட்டடங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் நகராட்சி அதிகாரிகள் ஏழை மக்கள் கட்டக்கூடிய கட்டடங்களுக்கு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அதிரடியாக சென்று சீல் வைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். ஆனால் வசதி படைத்தவர்கள் கட்டும் கன்னிமாரியம்மன் கோவில், உழவர் சந்தை, புரூக்லாண்ட் பகுதிகளில் உயரமான கட்டடங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் இதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பினர். பின்பு பேசிய திமுக கவுன்சிலர்களான மணி, ஜாகீர், மன்சூர் பேசுகையில், நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு கையுறைகள், காப்பீடு திட்ட வசதிகள் ஏற்படுத்தி தராததால் தூய்மை பணியாளர்கள் பணியின் போது உயிரிழந்தால் என்ன நடவடிக்கை நகராட்சி எடுக்கும் என்று கேள்வியை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து அதிமுக சரவணகுமார் பேசுகையில், நீலகிரி மாவட்டம் முழுவதும் தற்போது தெருநாய்கள் அதிகரித்துள்ளதால் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் வாகனத்தில் வருபவர்களை நாய்கள் கடித்து வருவதால் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை நகராட்சி சார்பில் ஏன் பிடிக்கவில்லை என கேள்வி எழுப்பினர். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் பேனர்கள் மற்றும் கட்டவுட்டுகளை பேருந்து நிலையத்திற்கு மேல் வைத்துள்ளதால் பயணிகள் மீது விழும் அபாயம் உள்ளது. எனவே இதற்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என கேள்வி எழுப்பினர். இதன் காரணமாக நகராட்சி கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
அதிகாரி நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
நான் இருக்கு, நான்
அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு நான் சொல்றேன். இன்சூரன்ஸ் இல்லை.
அதாங்க.
குன்னூர் நகர பகுதியில் அதிகமாக தெருநாய் தொல்லைகள் இருக்குன்றது நிறைய உங்களுக்கு நான் பல கூட்டத்தில் சொல்லிட்டேன். குறிப்பாக என்னோட வார்டில் ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு. அங்கே எலும்புகள்லாம் தூக்கி வீசுறதுனால அங்கே ஒரு தெருநாய்கள்லாம் ஒரு 50 நாய்ங்க இருக்கு. அங்கே பள்ளி குழந்தைங்களையும் பெரியவர்களெல்லாம் துரத்தி கடிச்சிட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஜோசப் காலேஜ் குழந்தைங்களெல்லாம் துரத்தி கடிக்குதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஸ்கூல் பிரின்சிபல் சொல்லியிருக்காரு, எல்லாம் சொல்லியிருக்காரு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த கூட்டத்தில் சரின்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு உயிர் பலி ஆனதுக்கு அப்புறம் தான் இது நடக்குமா? நான் கேட்கிறேன்.
அது தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு இது என்ன ஆச்சு சொல்லுங்க.
உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கீங்களா? ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா? ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா?
ஹைகோர்ட் ஆர்டர் ஜிஓ என்ன பாஸ் ஆகல. ஜிஓ வந்த பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும்னு முடிவு பண்ண முடியும். இப்போதைக்கு WS அவங்க பண்றது எங்களுக்கு ரிட்டர்னாக.